கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தெரிந்து கொள்ளப்பட்ட நமக்காக. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்திற்கு அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். யோவான் 3:17. மேல்நாட்டில் லாரன்ஸ் என்ற புகழ்பெற்ற பறவை ஆராய்ச்சியாளர் ஒருவர் இருந்தார். அவர் பட்சிகள் பேசும் மொழியை அறியும் திறன் பெற்றிருந்தார். லாரன்ஸ் வாத்துக்களை பற்றி ஆராய்ச்சி நடத்துகையில் சில வாத்து முட்டைகளை ஒரு இயந்திரத்திற்குள் வைத்து வாத்து குஞ்சுகளை பொரிக்க செய்தார். தாய் வாத்து குஞ்சுகள் அழைப்பது போல அவ்வொலியில் அவர் குஞ்சுகளை அழைத்த போது அவைகள் அவரை பின்தொடர்ந்து சென்றன. இதற்காக அவர் தரையில் உட்கார்ந்து உடலை தாழ்த்தி வாத்தை போல மெதுவாக நடந்து தாய் வாத்தை போல ஒலி இடுகையில் அந்த குஞ்சு வாத்துகள் தவறாமல் அவரை பின் சென்றன. தாயற்ற அந்த வாத்து குஞ்சுகளை பராமரித்து நேசிக்க வேண்டுமானால் லாரன்ஸ் தனது நிலையை மறந்து தாழ்ந்து வாத்தை போல நடக்க வேண்டியதாய் இருந்தது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, தேவன் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், பட்சிக்கிற அக்கினியானவர். அவர் மகிமையை மனிதனால் பார்க்கக்கூடாதபடி இருந்தது. ஆனால் அவர் நம்மை நேசித்தபடியால் நம்மை பாவத்திலிருந்து மீட்கும்படியாக நமக்காக அவர் மனுஷ சாயலானார். தன்னையே ஒப்பு கொடுத்தார். எத்தனை அன்பு அவரது அன்பு! ஆகவே அவர் நம்மை அன்பு கூர்ந்தது எதற்காக? நம் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டது எதற்காக? வேத வசனத்தில் பார்க்கிறோம், தெரிந்து கொண்ட நமக்காக உலகம் உண்டானது முதல் இதுவரை சம்பவித்து இராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம், பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் பாவத்தின் பலியாக அழிந்து போகாமல் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமாய் நமக்கு அந்த நாட்கள் குறைக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக ஆண்டவர் பல காரியங்களை செய்யாமல் இருக்கிறார். சில தண்டனைகளை குறைக்கிறார். தம்மையே மனுஷ சாயலாக மாற்றி இந்த பூலோகத்திற்கு வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நம் ஒவ்வொருவருக்காகவும் அவர் மனித சாயலாகி நமக்காக பாவத்தின் பரிகாரியாய் நமக்காக சிலுவையில் மரித்தார். அந்த அன்பை நாம் என்னவென்று சொல்வது? ஆண்டவரே, நீர் எங்களிடம் அன்பு கூர்ந்ததை எங்கள் முழு இருதயத்தோடும் நாங்கள் நினைத்து நன்றி செலுத்துவோம் என்று நாம் நன்றி கூறுவோம். ஏனென்றால் நமக்காக தெரிந்து கொண்ட நம் ஒவ்வொருவருக்காக அவர் தம்மையே பலியாக இந்த உலகத்திற்கு கொடுத்தார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்காக நமக்காக ஆண்டவரே நீர் பலியா நீரப்பா. ஆண்டவரே, மனுஷ சாயலா நீர் ஏசப்பா. அதை நினைத்தவர்களாய் ஆண்டவரே எங்களுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக ஆண்டவரே நாட்கள் குறைக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லியபடி ஆண்டவரே பல செயல்களை எங்களுக்காக ஆண்டவரே விட்டு கொடுத்தவராய் வாழ்ந்து வந்தீர் ஏசப்பா. அதை நினைத்து நன்றி அறிதலுள்ளவர்களாய் வாழவும் பாவமற நாங்கள் வாழவும் தக்கதான கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.